நமக்கு தான் அந்த மேட்ச்.
ஏழு இந்த மேட்ச் முடிஞ்சு நம்மளுக்கு அந்த மேட்ச் முடிச்சுட்டு போயிருவேன். மேட்ச் பாயில
இந்த மேட்ச் முடிச்சுட்டு போனா வந்து இறங்கணும்ல.
ஏழு இந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல போயிருவேன். வரும் வரும் வரும். ஏன்னா இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Vengai B Meenakshipuram BSS sports club Sivagamipuram. Perichali Charlie driver மவன். ஏன்னா பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வேங்கை பி திப் மீனாட்சிபுரம் சிவகாமிபுரம். பார்த்தாலே இவ்வளவு நேரம் அடிச்சு தோக்கட்டும் எப்படியா. எழுதுக்கு அப்ப யாரை வெளியே வைப்பாங்க? யாரை வெளியே வைப்பாங்க? அப்படி அப்போ ஏழு ஏழு ஆன்டிசன் எட்டுவா போலாம், வீட்டுக்கு போலாம். ஆன்டிசன் எட்டுவா. ஏ எட்டு வாடா, இங்க தானே வீட்டு இருக்கு. 10 கிலோமீட்டரா இருக்கு. உங்க வீட்டுல அடக்கு. எங்க வீட்டுல போய் எட்டு வாடே போடு. வேற அதுல சொன்னாங்கள மெண்டல். ரெண்டு எம்பி போட்டிருக்காப்ல பாருங்க. அங்க சின்ன ஊம்புல ஒரு எம்பி.
ஏல கரிச்சா, ஏல கரிச்சா, இல்ல மிச்சர் நைட்டுக்கெல்லாம் இருக்கான் சொல்லியிருக்கு. இப்போ வந்துடும். மிச்சர் மிச்சர் நடந்து வந்துகிட்டே இருக்கு.
தள்ளி ஆள் தள்ளி. ஏ சி கிரவுண்ட் என்ன காலியா இருக்கு? ஏ சி கிரவுண்ட் காலியா இருக்கு. ஒரு போனஸ் பாயிண்ட் மனித கடவுள் பூலாங்குளம். மனித கடவுள் கோட்டைக்குள் முக்கூடல் அணியின் வீரர். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வேங்கை பி திப் மீனாட்சிபுரம் சிவகாமிபுரம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வேங்கை பி திப் மீனாட்சிபுரம் சிவகாமிபுரம்.
அம்மனணி கொண்டலூர் ஸ்ரீகிரவுண்டுக்கு வாங்க.
அண்ணே அம்மன் அணி கொண்டலூர் அண்ணே வாங்கண்ணே. அம்மன் அணி கொண்டலூர் அண்ணே நடந்து வந்தாலே வந்துடலாம். அண்ணே வாங்க.
அம்மனணி கொண்டலூர்
2 வெச்சு புள்ளி பூலாங்குளம். 2 வெச்சு புள்ளி பூலாங்குளம். டூவாடை டூவாடை முக்கூடல். மூன்று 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 வெற்றி புள்ளி பூலாங்குளம். டூவாடை முக்கூடல். டூவாடை முக்கூடல். Do or die Mukkudal.
முக்கூடல் அணியினருக்கு
பெருசா நடக்கும். நானே வண்டி வீட்டுக்கு போய் வண்டி சாவி தாப்பா. பஸ் ஸ்டாப்ல மாறிட்டான் வந்துடுறேன். அருமையான ஒரு டேக்கிள் பூலாங்குளம்.
அம்மன் அணி வாங்கண்ணே ஸ்ரீகிரவுண்டுக்கு. அம்மன் அணி கொண்டலூர்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வேங்கை பி திப் மீனாட்சிபுரம் சிவகாமிபுரம். அண்ணே ரெடியா இருக்கோங்கண்ணே. வேங்கை பி திப் மீனாட்சிபுரம் சிவகாமிபுரம். என்ன அம்மன் அணி கொண்டலூர் என்ன இருக்கீங்களா இல்லையானே? ஏடா கரிஜான் வாய் உள்ள.
நீ வாய் பேசிட்டு அடிச்சு மண்டை உடச்சு அதை மட்டும் பாத்துக்க தாலி.
Super tackle on Mukkudal.
அம்மனணி கொண்டலூர் வருகைக்கு நன்றி. அம்மனணி வருகைக்கு நன்றி.
வேண்டாம், எங்க அண்ணன் தான் சும்மா நினைக்காங்க.
அம்மனணியின் வருகை. அம்மன் அணி
Do or die மனித கடவுள். Do or die, do or die புள்ளி டூ ஆர் டை செய் அல்லது செத்து மடி.
நட்சத்திரம் வரும்.
சூப்பர் டேக்கிள் ஆன் முக்கூடல்.
முழிக்கான்.
புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? பூலாங்குளம் வீரர். முக்கூடல் கோட்டைக்குள் பூலாங்குளம் அணியின் வீரர். புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
பின்னாடி வர்றா வருது. நான் இங்க ஸ்டேஜுக்கிட்ட.
Do or die.
ஏடா, அங்க இருக்கேன்.
Do or die புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? சூப்பர் டேக்கிள் முக்கூடல். 2 வெற்றி புள்ளிகள். First time out for Mukkudal.
தோழி முடியுது.
இல்ல சி கிரவுண்ட்ல சாரல் பியும் அதுக்கு அடுத்து அது
முக்கூடல் 2 வெற்றி புள்ளிகளும் பூலாங்குளம் 5 வெற்றி புள்ளிகளும். முக்கூடல் 2 வெற்றி புள்ளிகளும் பூலாங்குளம் 5 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ 3.
2 வெற்றி புள்ளிகளும்
Do or die, do or die Mukkudal, Mukkudal do or die, do or die, do or die, do or die Mukkudal.
Parama Kalyani college அணியினரும் சாரல் பி அணியினரும் ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி பூலாங்குளம்.
ஒரு வெற்றி புள்ளி பூலாங்குளம்.
பூலாங்குளம் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் முக்கூடல் 2 வெற்றி, 2-6, 2-6. முக்கூடல் 2 வெற்றி புள்ளிகளும் பூலாங்குளம் 6 வெற்றி புள்ளிகளும்.
சி கிரவுண்டுக்கு லைன் அம்பையர். சி கிரவுண்டுக்கு லைன் அம்பையர்.
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே வேங்கை பி அணியினரும் சிவகாமிபுரம் அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு கிரவுண்ட் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், கிரவுண்ட் பியில் அணியினரும் சிவகாமிபுரம் அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு கிரவுண்ட் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யார் இருக்கா மைக் வச்சு யாரோ ஒரு ஆள் யார் இருக்கா? யார் இருக்கா? கூட்டாள போல. இல்ல அசோக், இல்ல இங்க யாராவது ஒரு ஆள் வர சொல்ல. எங்களுக்கு அடுத்து மேட்ச், நாங்க அடுத்து மேட்ச்ல விளையாட போறோம். ஸ்கோர் போட, ஏழு ஸ்கோர் போட, ஸ்கோர் போட யாராவது வர சொல்ல.
இந்த பி
சூப்பர் டேக்கிள் ஆன் முக்கூடல் கோட்டைக்குள் பூலாங்குளம் வீரர்.
ரெண்டு பேரும் லைனா பேர் போங்க.
சி கிரவுண்டுக்கு லைன் அம்பையர் போங்க. சி கிரவுண்டுக்கு line umpire.
Super tackle 2 point Mukkudal, ஒரு வெற்றி புள்ளி பூலாங்குளம்.
ஆட்டத்தை அலங்கரிப்பது
முக்கூடல் 4 வெற்றி புள்ளிகளும் பூலாங்குளம் 7 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ 3, favour of Poolankulam.
Hello hello hello.
Mukkudal 4 வெற்றி புள்ளிகளும் பூலாங்குளம் 7 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ 3.
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே சிவகாமிபுரம் அணியினரும்
முக்கூடல் 4 வெற்றி புள்ளிகளும் பூலாங்குளம் 7 வெற்றி புள்ளிகளும். Super tackle on Mukkudal.
C கிரவுண்ட்ல
Super tackle on Mukkudal.
சாரல் பி அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு கிரவுண்ட் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி Poolankulam. Do or die Mukkudal, do or die Mukkudal,
Third raid.
Do or die Mukkudal.
Round 7 last 3.
புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா முக்கூடல் அணியின் வீரர்? பூலாங்குளம் கோட்டைக்குள் முக்கூடல் அணியின் வீரர். 1 பாயிண்ட் பூலாங்குளம்.
மைக்கெல்லாம் கிடைக்காது.
பூலாங்குளம் 12 வெற்றி புள்ளிகளும் முக்கூடல் 4 வெற்றி புள்ளிகளும். பூலாங்குளம் 12 வெற்றி புள்ளிகளும் முக்கூடல் 4 வெற்றி புள்ளிகளும்.
கடையநல்லூர் களம் ஏ கிரவுண்ட் ஏக்கு வாங்க.
ஹலோ ஹலோ,
கடையநல்லூர் களம் ஏ தீபனப்பட்டி
ஒரு வெற்றி புள்ளி பூலாங்குளம் அணியினர்.
கிரவுண்ட் ஏயில் கடையநல்லூர் களம் ஏ கிரவுண்ட் கிட்ட வாங்க, மேட்ச் முடிஞ்சது.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பி கிரவுண்ட்ல வேங்கை பி திப்பினாச்சிபுரம் சிவகாமிபுரம். அண்ணே ரெடி ஆயிக்கோங்க. பூலாங்குளம் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும்.
அம்மனடி 1 பாயிண்ட்.
பாயிண்ட் தேர்ட் ரைடு எல்லாம் கரெக்டா குடிச்சிட்டு இருக்கா. நீ பாயிண்ட் கொடுல.
வருண் டேஸ் அடிச்சா நிக்காது.
ஹலோ, கூப்பிட வேண்டும்.
என்ன கடையநல்லூர் களம் திப்பனம்பட்டி வாங்க.
கலான் துப்பனப்பட்டி வாங்கண்ணே, வாங்கண்ணே, வாங்க வாங்க வாங்க. கலான் துப்பனப்பட்டி.
கிரவுண்ட் ஏ
களம் கடையநல்லூர் வாங்கின.
கிரவுண்ட் ஏகி களம் ஏ கடையநல்லூர்.
மண்ணின் மைந்தர்கள் கொஞ்சம் விரைந்து வாருங்கள்.
எங்க இருந்தாலும் உடனடியாக
என்ன
நேரம் வீணா இருக்கும்.
வரவும்.
வேற யார் இருக்கா?
கடையம் களம் கடையநல்லூர் வாங்கின.
இப்போ முக்கூடல் நடத்தும்.
கிரவுண்ட் காலி அடங்கி.
கிரவுண்ட் ஏயில் களம் ஏ Kadayanallur உடனடியாக வரும்.
Vengai B ground B Vengai B
match முடிந்து விட்டது.
third raid.
Ground ஏகி ரெண்டு லைன் நம்பர் பண்ணுமா?
ஸ்கோர் சொல்லுமா?
முக்கூடல் 5, மனித கடவுள்
14.
14.
ஏலா ஏலா அவன பெரிய ஆளுக்கு அவன் வரமாட்டாங்க.
முக்கூடல் 5,
குண்டாசலாம் லைன் நம்பர் வரதுல வரமாட்டான். இப்ப மாதிரி எங்கேயா ஒளிஞ்சு நிப்பான்.
அங்கங்க போற
முக்கூடல் 5, மனித கடவுள் 14.
ஆர்வம் ஆர்வத்தை.
வரட்டு வரட்டு உட்காரட்டு.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. கடையநல்லூர்
களம் ஏ களம் ஏ
வாங்க வாங்க ஆடுகளம்
உடனடியாக வரவும்.
ஃபர்ஸ்ட் டைம்
என்ன பண்ணலாம்னா லைட்டா வாய கிண்டி தான்.
அருண் ஒரு வேலை பார்த்த மாதிரி தெரியல.
இல்ல நீ எங்க போற சைஸ் இல்ல தவக்கம் வாழ வீட்டு போறீங்க நீங்க.
கடையநல்லூர் உடனடியாக வரும்.
என்ன வாரான் வாரான், அவனை பிடிக்க அவனை பிடிக்க.
நைஸா ஓடுறியப்பா.
ஐயா களம்
Half time, half time, half time. ஒரு முக்கூடல் 6, மனித கடவுள் 14.
களம் களம் கடையநல்லூர் வாங்கினேன். உறக்கம் வருது.
சரி, நீ தெரியும் வரேன்.
இறக்கி
என்கேசி முக்கூடல் 6 வெற்றி புள்ளிகளும் மனித கடவுள் பூலாங்குளம் 14 வெற்றி புள்ளிகளும். அடுத்த match Vengai B PS store
Sivagamipuram.
Sivagamipuram.
Vengai Sivagamipuram ground அருகே நீங்க வந்துடலாம்.
என்ன டீம்ல?
சிவகாமிபுரம் பரம கல்யாணி காலேஜ் அணியினர் பி கிரவுண்ட்ல பரம கல்யாணி காலேஜ் அணியினரும் சாரல் பி அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு களம் அறிய
களம் திப்பனப்பட்டி கடையநல்லூர் வாங்கினேன்.
ஐயா ஏ கிரவுண்டுக்கு கடையநல்லூர் களம்.
கிரவுண்ட் ஏகி களம் ஏ கடையநல்லூர் வாங்கனே.
அருமையான வெற்றி புள்ளி. அபிசியல்.
கிரவுண்ட் ஏகி களம்
அன்பேரின் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. அன்பேரின் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது.
பனி அடிக்காம வாங்க டக்குன்னு.
அன்பேரின் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அன்பேரின் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. முக்கூடல் 7 வெற்றி புள்ளிகளும் மனித கடவுள் 14 வெற்றி புள்ளிகளும்.
கேப்டன் மட்டும் பேசுங்கப்பா.
பப்ளு பப்ளு
களம் கடையநல்லூர் ஐயா.
என்ன களம் வாங்கின என்ன தலைவர் அருள்ராஜன
கடையநல்லூர் வாங்கண்ணே. ஏன்னா
களத்துக்கு இங்க இருந்து வர முடியல, கடையநல்லூருக்கு அங்க இருந்து வர முடியல. கிரவுண்ட் சும்மா அடக்கு. அவங்களுக்கு சார் 7 டு 7 கொடுங்க, போதும் டைம்.
இறுதி அழைப்பு களம்.
கிரவுண்ட் ஏக்கு களம் கடையநல்லூர் வாங்க.
ஐயா கடையநல்லூர்.
Charlie travels, Charlie Charlie travels.
களம் நடந்து வந்திருந்தாலும் வந்திருக்கலாம்.
ஒரு லேப்ல வேலை பார்க்குற தலைவர் 15,000 சம்பளம் தான் குயுமே.
ஏங்க
ஒரு டீ கடை வாங்கி தரமாட்டேங்கான்.
சார்,
அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை பிரதர். அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கேப்டன் கேப்டன் மட்டும் அம்பேர்ட்ட பேசுங்க. கேப்டன் கேப்டன் மட்டும் அம்பேர்ட்ட பேசுங்க. ஏன்னா கேப்டன் மட்டும் பேசுங்கண்ணே. ஏன்னா கேப்டன் மட்டும் பேசுங்க brother. Charlie travels, Charlie travels, Charlie travels.
நேர போனா கொன்றுவாங்க.
அம்மையான சாலி டிராவல்ஸ். கவாலையா அசோக்கு என்ன ரிஸ்தா?
கிரவுண்ட் ஏ களம் ஏ கடையநல்லூர் வாங்கண்ணே. எவ்வளவு நேரம் ஆகுது பணிக்குள்ள உட்கார்ந்து?
என்கேசி முக்கூடல் 7 வெற்றி புள்ளிகளும், மனித கடவுள் பூலாங்குளம் 14 வெற்றி புள்ளிகளும். சி கிரவுண்டில் பாட்டு போட வேண்டாம்.
சவுண்ட குறைக்கலாம்.
குடுக்கலாங்க, பேசிட்டு தான் நிக்கிய சார்.
களம் ஏ அணியின் வருகைக்கு மிக்க நன்றி. பணி அடிக்கல, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
என்கேசி முக்கூடல் 8 பாயிண்டும், மனித கடவுள் 15 பாயிண்டும்.
களம் அணியினர் வந்துவிட்டனர். கடையநல்லூர் கொஞ்சம் டக்குன்னு வாங்க.
போட்டாச்சு போட்டாச்சு.
கடையநல்லூர் ஏ கிரவுண்டுக்கு வாங்கண்ணே.
ஐயா ஐயா கடையநல்லூர் எங்க இருக்கீங்க?
என்கேசி முக்கூடல் 8 பாயிண்டுகளும், மனித கடவுள் 15 பாயிண்டுகளும் எடுத்துள்ளனர்.
கடையநல்லூர் ஐயா கடையநல்லூர். ஹரிசு லேசா பேசு, ஹரிசு பேசு, மைக்கில் பேசு.
என கடையநல்லூர் வாங்கின களம்.
கடையநல்லூர் வாங்கின களம் வந்துட்டாங்க.
என களம்
களம் வந்துட்டாங்க.
களம் களம் வருகைக்கு மிக்க நன்றி.
கடையநல்லூர்
களம் வருகைக்கு மிக்க நன்றி. என கடையநல்லூர் வாங்கின.
கடையநல்லூர் கடையத்துல இருந்து அப்பலே அழைச்சிட்டு இருக்கேன். கடையநல்லூர் ஏன் வாரியலா?
கடையநல்லூர் வாங்கின.
பாயிண்ட் போடு, பாயிண்ட் போட்டாங்களா?
குறைஞ்சது அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்கோம். வாங்கினேன் கடையநல்லூர்.
களம் வருகைக்கு மிக்க நன்றி. என கடையநல்லூர் வாங்கினேன்.
கடையநல்லூர் வாங்க வாங்க.
அப்படி 1 பாயிண்ட். மனித கடவுள் 16, முக்கூடல் 9 பாயிண்டும்.
வாங்கனே களம் வந்துட்டாங்க.
புள்ளி எடுப்பாரா இல்ல புள்ளி கொடுப்பாரா?
வாங்கனே களம் வந்துட்டாங்க.
ஏ கிரவுண்ட் அடுத்த மேட்ச்
கடையநல்லூர்
நம்ம லைவ்ல தெரியுமா?
இல்ல, ஏ கிரவுண்ட் அடுத்த மேட்ச் சொல்றா தம்பி.
கடையநல்லூர் வாங்கனே களம் வந்துட்டாங்க.
இல்ல, அடுத்த மேட்ச் சொல்றா. ஏல அசோக், அடுத்த மேட்ச் யாரு? அப்படி சொல்லு. அடுத்த மேட்ச் யாரு?
சார் தேர்ட் ரைட், மனித கடவுளுக்கு தேர்ட் ரைட். டைம் அவுட் மனித கடவுள்.
கடையநல்லூர் வாங்கினேன் வருகைக்கு மிக்க நன்றி.
மனித கடவுள் டைம் அவுட். முக்கூடல் 9 பாயிண்டும் மனித கடவுள் 16 பாயிண்டும்.
கடையநல்லூர் வருகைக்கு
முக்கூடல் 9 பாயிண்டும் பூலாங்குளம் 16 பாயிண்டும்.
கடையநல்லூர் வருகைக்கு நன்றி.
புள்ளிகளின் வித்தியாசம் 7. சார் தேர்ட் ரைட், மனித கடவுளுக்கு third raid. Do or die.
இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே பாத்தீங்கன்னா ஸ்டார் கிங்ஸ் கீழப்பாவூர் அணியினரும் 007 பி அணியினரும் தங்களை தயார் கொண்டு
மனித கடவுள், மனித கடவுள் 16, முக்கூடல் வந்து 9. ஒரு போனஸ் போட்டு பண்ணாரலாம்.
007 பிரம்மதேசம் என உங்களை தயார்படுத்திக் கொண்டு கிரவுண்ட் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
2.
கொஞ்சம் டக்குன்னு வாங்கினா எந்த டீமா இருந்தாலும் சரிதான், கொஞ்சம் டக்குன்னு வந்து பழகுங்க.
Technical 1 point. Technical மனித கடவுள்.
ஏ கிரவுண்ட்ல ஸ்டார்
மனித கடவுள் 17 வெற்றி புள்ளிகளும் முக்கூடல் 10 வெற்றி புள்ளிகளும்.
007 பிரம்மதேசம் பி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு கிரவுண்ட் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புள்ளிகளின் வித்தியாசம் 7.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
லாஸ்ட் 5 நிமிட ஆட்டம். லாஸ்ட் 5 நிமிட ஆட்டம். என வேங்கை பி பிஎஸ் சிவாமிபுரம் ரெடியா இருங்கண்ணே. என வேங்கை பி சிவாமிபுரம் ரெடியா இருங்கண்ணே.
கிரவுண்ட் பில அடுத்த மேட்ச் வேங்கை we Sivakamipuram. டக்குன்னு வாங்க.
என 2 பாயிண்ட். அருமையான வெற்றி புள்ளி மனித கடவுள்.
அருமையான வெற்றி புள்ளி.
என வேங்கை பி சிவாமிபுரம் ரெடியா இருங்கண்ணே.
வேங்கை பி சிவகாமிபுரம் கிரவுண்ட்
வேங்கை பி. முக்கூடல் 12 வெற்றி புள்ளிகளும் மனித கடவுள் 19 வெற்றி புள்ளிகளும். தம்பி நீங்க என்ன பண்ணுவீங்க? தம்பி நீங்க என்ன பண்ணுவீங்க? லாஸ்ட் 4 நிமிட ஆட்டம். லாஸ்ட் 4 நிமிட ஆட்டம்.
லாஸ்ட் 4 நிமிடம்.
ஏன்னா வேங்கை பி சிவாமிபுரம் வந்துடலாம்னே நீங்க. என்ன ரெடியா இருக்கணும். அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான், லேட் ஆக்கிறாதீங்கண்ணே. Time out Mukkudal, time out Mukkudal. ஒரு நிமிஷம் பிரதர். முக்கூடல் 12 வெற்றி புள்ளிகளும் பூலாங்குளம் 19 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் 7.
என சி கிரவுண்ட்ல சாரல் பி அணியினரும் பரமகல்யாண காலேஜ்.
என லாஸ்ட் 4 நிமிடம் ஆட்டம். என வாங்க வேங்கை பி சிவாமிபுரம் ரெடியா இருக்கணும். நீங்க தான் அடுத்து, வேற யாரும் இல்ல. ஏன்னா நீங்க வந்துருங்க அடுத்து.
சி கிரவுண்ட்ல பிடிகே சங்கரன் கோயில் முத்துகிருஷ்ணபுரி உங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்வோம்.
முக்கூடல் 12 பாயிண்டுகளும் பூலாங்குளம் 20 வெற்றி புள்ளிகளும். ஏன்னா அடுத்து வேங்கை பி சிவாமிபுரம் ரெடியா இருங்கண்ணே. நீங்க தான் அடுத்து, லேட் ஆக்கிறாதீங்கண்ணே. வாங்க போட்டு லேட்டு.
கிரவுண்ட் பியில் வேங்கை பி சிவகாமி.
லாஸ்ட் 3 நிமிட ஆட்டம். லாஸ்ட் 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். Ground B.
Sir third raid. Sir third raid. மனித கடவுளுக்கு third raid. Do or die, do or die.
Star Kings Keezhapparu ஏ கிரவுண்ட்ல அடுத்த
முக்கூடல் 12 வெற்றி புள்ளிகளும் பூலாங்குளம் 20 வெற்றி புள்ளிகளும்.
புளியங்குடி லவ் ஸ்டார் மேலகிருஷ்ணபுரி. ஏ கிரவுண்ட்ல இதனை அடுத்து ஆட இருக்கும் அணி ஸ்டார் கிங்ஸ் கீழப்பாரு அணியினர்.
லாஸ்ட் 2 நிமிட ஆட்டம். லாஸ்ட் 2 நிமிட ஆட்டம். ஏன்னா வேங்கை சிவாமிபுரம் வந்துருங்கண்ணே.
லயன்ஸ்
கிரவுண்ட் பி 2 நிமிடம்.
போனஸ்.
சிவகாமிபுரம் கிரவுண்டு கிட்ட வாங்கினேன்.
பூலாங்குளம் 22 வெற்றி புள்ளிகளும் முக்கூடல் 12 வெற்றி புள்ளிகளும். என்ன லைன் நம்பர்?
மட்டும் 250 டிவிஷன் அடிச்சிருக்கு. நிக்கிறது 50 பேர் தான் நிக்காங்க. எல்லாம் உறங்கிட்டாங்க இன்னைக்கு.
என வேங்கை பி சுயம்புரம் என வந்துருங்கண்ணே.
கிரவுண்டு பில
என்ன வந்துருங்கண்ணே. அடுத்து நீங்க தான் லேட் ஆக்கிறாதீங்கண்ணே.
வாங்கினேன் கொஞ்சம்.
டைம் இல்லைண்ணே, காலையில முடிக்கணும்ண்ணே. சூப்பர் டேக்கல். முக்கூடல் 14 வெற்றி புள்ளிகளும் மனித கடவுள் 22 வெற்றி புள்ளிகளும். என்ன வேங்கை பி சுயம்புரம் வந்துருங்கண்ணே. வேங்கை பி சுயம்புரம் வந்துருங்கண்ணே. முக்கூடல்
சூப்பர் டாக்கா.
முக்கூடல் 16 வெற்றி புள்ளிகளும் மனித கடவுள் 22 வெற்றி புள்ளிகளும். லாஸ்ட் ஒரு நிமிட ஆட்டம். லாஸ்ட் ஒரு நிமிட ஆட்டம். வேங்கை பி சாயம்புரம் வந்துருங்கண்ணே. மனித கடவுள் 22 வெற்றி புள்ளிகளும் முக்கூடல் 16 வெற்றி புள்ளிகளும். புள்ளி கொடுப்பாரா இல்ல புள்ளி எடுப்பாரா? Sir, third raid, third raid, do or die.
முக்கூடல் அணியினருக்கு தேர்வு.
Third raid.
Damage ஆயிட்டு இருக்கு.
Each one.
Each one.
3 point. ஏன்னா மனித கடவுள் டீம் கேப்டன் அப்படி வந்துருங்கண்ணே. என்ன வேங்கை பி சுயம்புரம் மேட்ச் முடிஞ்சுட்டா வாங்கண்ணே.
கிரவுண்ட் பிக்கு.
வேங்கை பி சுயம்புரம் வந்துருங்கண்ணே. ஏன்னா டைம் கம்மியா தான் இருக்கு, வந்துருங்கண்ணே. மனித கடவுள் டீம் கேப்டன் அப்படி எங்க வந்துருங்கண்ணே. டீம் கேப்டன், மனித கடவுள் டீம் கேப்டன் அப்படி வந்துருங்கண்ணே. வேங்கை பி சுயம்புரம் அப்படி வந்துருங்கண்ணே. ஏன்னா மேட்ச் டைம் இல்லண்ணே. வேங்கை பி சுயம்புரம் வந்துருங்கண்ணே. முக்கூடல் வந்து 17, மனித கடவுள் வந்து.